ஆக்சுவலாக இப்போ என்ன மேட்டர்னா, குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கை ஆதிக் ரவிச்சந்திரன் திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காரு. நான் கேள்விப்பட்ட உடனே எனக்கு செம சாக்கு. என்னப்பா அது படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருந்தார். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரனோட இன்டர்வியூலாம் பார்க்குறப்ப, அதாவது ஏர்போர்ட்டில் இவர் கொடுத்த இன்டர்வியூலாம் பார்க்குறப்ப எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுச்சு. அதே சமயம் படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வேறு மாதிரி வரப்போகுது, தீயாக இருக்க போகுது, மாசாக இருக்க போகுது, செம்மையாக இருக்க போகுது அப்படின்னா ஜிவி பிரகாஷ்குமார் அடிக்கடி ஒவ்வொரு இன்டர்வியூலையும் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு இப்படி தான் இருக்க போகுதுன்னு சொல்ல சொல்ல, சரி அடுத்ததாக வந்து படத்தோட முதல் பாடல் ரிலீஸ் ஆக போகுது போலக்கு, இல்லைனா படத்தோட டீசர் வரப்போகுது போலக்கு, இல்லைனா படத்தோட ட்ரெய்லர் வரப்போகுது போலக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் இப்போ கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, இந்த படத்தோட ஷூட்டிங் ஜனவரி 28ஆம் தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் நான் ஸ்டாப்பாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த தகவல் உண்மையாக பொய்யான்னு அலசி ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப உண்மைங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலாக தெரிஞ்ச உடனே வந்து எனக்கு செம்ம சர்ப்ரைஸ் தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒட்டுமொத்த ஆர்டிஸ்டோட போர்ஷனையும் ஆதிக் ரவிச்சந்திரன் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டாருன்னு நான் நினச்சது தப்பாக போச்சு. ஏன்னா இப்போ புதுசாக வந்து மலையாளத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் இந்த படத்தில் ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் சம்பந்தமான போர்ஷனை இப்போ ஹைதராபாத்தில் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் இப்போ ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ ஜனவரி 28ஆம் தேதி காலையில் ஆரம்பித்த ஷூட்டிங் இப்போ வரைக்கும் நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. இன்னும் மேக்ஸிமம் வந்து 10-12 நாள் போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வந்திருக்குங்க. இல்லை இப்போ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த படத்தோட ரிலீஸ் சமயத்தில் இந்த ஷூட்டிங்னால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதே கிடையாதுன்னு தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் சடனாக ஷூட்டிங் ஆரம்பிக்கலை, திட்டமிட்டு தான் ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா இந்த மலையாள நடிகர் நடிக்கிறதா முன்னாடியே வந்து மறைமுகமாக தெரியப்படுத்தியிருந்தாங்க. நான் கூட இந்த நடிகர் சம்பந்தமான இந்த படம் சம்பந்தமான நியூஸுகள்லாம் நான் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் வந்து ரூமராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். ஏன்னா மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து பல்கேரியா ஷெடியூலில் யாருமே போய் ஜாயின் பண்ணவே இல்லை. அதனால் இது வந்து ரூமர் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் வந்து இப்போ தான் வந்து கன்ஃபார்மாக தெரிய வந்திருக்கு இந்த மலையாள நடிகர் இந்த படத்தில் கன்ஃபார்மாக இருக்காருன்னு. ஸோ இவரோட பேர் வேறு ஒன்றும் இல்லைங்க, சாம் டாம் சைக்கோ. பேரே வினோதமாக இருக்குல்ல, ஆளே வினோதமான ஒரு நடிகர் தான். ஏன்னா மலையாள இண்டஸ்ட்ரியில் இவர் நடித்து நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா மனுஷன் பிரித்து மேய்ஞ்சிருப்பார்.
ஸோ எல்லா படமும் வேற வேறு ஜானரில் இருக்கும். ஸோ நடிப்பில் முத்திரை குத்துன ஒரு நடிகர், இந்த மாதிரி ஒரு நடிகரை போய் பீஸ்ட் படத்தில் சப்பையாக பயன்படுத்தினார் நெல்சன் அவர்கள். ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா தரமாக பயன்படுத்த போகிறாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முக்கியமான ரோல்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த மாதிரி ஒரு கீ ரோல் இந்த படத்தில் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனால் இவர் போர்ஷனை கம்ப்ளீட்டாக எடுத்து முடிக்க 10லேருந்து 12 நாள் டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் தெரியப்படுத்தியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இப்போ தான் இவரோட கால் ஷீட் கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் இவரோட கால் ஷீட் கிடைக்கவே இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட படத்தில் இவர் வந்து பிஸியாக நடிச்சுக்கிட்டே இருந்ததுனால இப்போ தான் குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்க்கு கால் ஷீட் ஒதுக்கியிருக்காரு. ஸோ இதை தான் சரியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ இதுதான் இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணம். இங்கே நிறைய பேர் சொல்கிறதுனால இந்த படத்தோட ரீஷூட்டை ஆதிக் ரவிச்சந்திரன் Ajith இல்லாமல் விஎஃப்எக்ஸ் மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எதுவுமே உண்மை கிடையாது. ஸோ முக்கிய காரணமே சான் டாம் சைக்கோ இந்த மலையாள நடிகர் இந்த படத்தில் இப்போ ஜாயின் பண்ணதுனால இவரோட கால் ஷீட் இப்போ தான் கிடைச்சதுனால ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த கால் ஷீட்டை வீண் பண்ணாமல் சடனாக இந்த படத்தோட ஷூட்டிங்கை ஹைதராபாத்தில் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் பிரம்மாண்டமான ஒரு செட் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. 8 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சில இன்டர்வியூவில் இவர் தெளிவாக சொல்லியிருந்தார், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் நான் ஏதாச்சும் சாதிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு இப்போ வரைக்கும் வரவே இல்லை அப்படிங்கிறத இவர் சொல்லியிருந்தார். ஒருவேளை இவர் சாதிக்கிற மாதிரி இவர் தன்னை வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி குட் பேட் அக்லி திரைப்படத்தில் இவரோட கேரக்டர் இருந்தாலும் இருக்கலாம். ஆதிக் ரவிச்சந்திரன் கண்டிப்பாக வந்து இவருக்கு சரியான ஒரு வேலையை தான் இந்த படத்தில் ஏற்படுத்தி கொடுத்துருப்பாருன்னு எனக்கு உறுதியாக நம்பிக்கை இருக்குது. ஏன்னா மார்க்காண்டனி திரைப்படத்தில் காமெடி ரோலில் தான் சுனில் வருவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் குணச்சித்திர வேடத்தில் வந்து சுனில் அவர்களோட இமேஜை வேற மாதிரி கொண்டு போய் நிப்பாட்டினார். ஸோ அதுக்கு மார்க்காண்டனி படத்தோட ரிலீஸுக்கு பிறகு சுனிலை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வேற மாதிரி தான் பார்க்க ஆரம்பித்தாங்க. இவர் குணச்சித்திர நடிகர்ப்பா, வெறும் காமெடி ரோல் மட்டும் பண்ண மாட்டார், வில்லனாவும் நிறைய படத்தில் பண்ணுவார், எந்த ரோல் கொடுத்தாலும் நிறைய படத்தில் பண்ணுவார். இவரை நாம் தொடர்ந்து நிறைய படத்தில் பயன்படுத்தணும்னு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான இயக்குநர்கள் எல்லாரும் சுனில் இவங்களை வச்சு ஏகப்பட்ட கேரக்டர் வந்து டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க. அதன்படி தான் ஜெயிலர் படத்தில் நெல்சன் அவர்கள் சுனிலை சரியாக பயன்படுத்தியிருந்தார். ஸோ இந்த வரிசையில் இப்போ சாம் டீம் சைக்கோ இப்போ குட் பேட் அக்லி திரைப்படத்தில் இணைஞ்சிருக்காரு. ஸோ இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக சுனில் அவர்களுக்கு ஏற்பட்ட அதே மேஜிக்கை ஆதிக் ரவிச்சந்திரன் சான் டைம் சைக்கோக்கும் கண்டிப்பாக ஏற்படுத்த தான் போகிறாரு. ஸோ இவரோட பேர் வந்து வித்தியாசமாக இருக்குது. இவரே ஆளே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆள் தான், வித்தியாசமான குணாதிசயங்கள் கொண்ட ஒரு நடிகர். ஸோ இவரோட பேர் முடிஞ்ச அளவுக்கு சரியாக உச்சரிக்க ட்ரை பண்ணியிருக்கேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. ஸோ இவர் இந்த படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. இது வந்து கன்ஃபார்மான ஒரு நியூஸ்னு சொல்லப்படுது. ஸோ இது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட சிறப்பு காட்சியை கண்டிப்பாக வந்து மைதுரி மேக்கர்ஸ் வேற மாதிரி ஒரு செயல்பாடோட தான் நடத்த போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி ஒரு திட்டத்தை இவங்க கையில் வச்சிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நான் இப்போ சொன்ன இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் இந்த விஷயத்தில் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வேற ஒரு கண்டனோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன்.